கொத்தடிமைகளுக்கு இருநூறு ரூபாய் தருவதை திமுக நிறுத்தப் போவதாக தகவல். காலை முதலே கொத்தடிமைகள் கதறல்.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
இந்த சீப்பு செந்தில் என்னென்ன சொல்றான் பாத்தீங்களா? அஜித்குமார் அவருடைய லாக்அப் மரணத்தை திசை திருப்புறதுக்காக திமுக இருநூறு ரூபா கூலிப்படையை களத்தில் இறக்கிருக்கு. அந்த கூலிப்படையில ஒரு ஆள் தான் அந்த சீப்பு செந்தில். அவன் மோரக்கட்டையை பாருங்களேன், கொஞ்சம் கூட அவனுக்கு சூடு சொர்ண வெக்கம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. வாயை திறந்தா சாக்கடை மாதிரி என்ன பண்ணுவான், பொய் செய்தியா கக்கிட்டு இருப்பான். சமீபத்தில் கூட இவன் ஒரு பதிவு போட்டான். அந்த பதிவை வந்து பயந்துட்டு அடிச்சடியில டெலீட் பண்ணிட்டு வேற ஓடிட்டான். என்ன தெரியுமா பதிவு போட்டான்? நிக்கிதா பாஜகவுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர் என்று ஆதாரங்களுடன் செய்திகள் வர தொடங்கிவிட்டன. இனி நடுநிலையாளர்கள் அஜித்குமார் படுகொலை குறித்து பேசுவதை வேகமாக நிறுத்துவார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்களோட நிக்கிதா அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஒரு புகைப்படத்தை போட்டிருக்கான். ஆக்சுவலாக அவங்க வந்து நிக்கிதா கிடையாது, திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியோட பொறுப்பாளர் சகோதரி ராஜினி தான் அவங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லாவே சீப்பு செந்திருக்கலாம் தெரியும், இது வந்து நிக்கிதா கிடையாது அப்படின்னு தெரியும். தெரிஞ்சே அந்த பொய் செய்தியை பரப்புறான் அப்படின்னா இவனுங்களோட நோக்கம் என்ன? வெளியில இந்த சீப்பு செந்தில எல்லா பத்திரிகைகளும் கூட்டு உட்கார வைக்கிறாங்கல்ல, என்ன போடுறாங்க? பத்திரிகையாளர் அவனே சொல்றான், டேய் நான் வந்து திமுக காரன், சாதாரண திமுக காரன் கிடையாதுடா, திமுகவோட சொம்பு கிடையாதுடா, திமுகவோட அண்டா அப்படின்னு அவனே சொல்லியும் இங்க இருக்கின்ற இந்த கேடுகட்ட மீடியாக்கள் அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு திமுக காரனே இந்த விவாதத்தில் உட்கார வச்சிருக்காங்க. திமுக காரன் இருக்கையில இவன் எதுக்கு, இவன் இருக்கையில திமுக காரன் எதுக்கு? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் திமுகவுக்கு சொம்படிப்பாங்க, முட்டு கொடுப்பாங்க. அதுலயும் ஒரிஜினல் திமுக காரன் கூட கொஞ்சம் ஒரு மனசாட்சியோட நிதானமா முட்டு கொடுப்பான். ஆனா அந்த சீப்பு செந்தில் கீழே விழுந்து நக்கி நக்கி முட்டு கொடுப்பான். அப்படிப்பட்ட இவனை திமுக காரன் போடாம பத்திரிகையாளர் அப்படின்னு எல்லா செய்தி சேனலும் போட்டுட்டு இருக்காங்க. இதுல இந்த சீப்பு செந்தில் இப்படி ஒரு பொய்யான செய்தியை போட்டதும் இந்த கருணாநிதி டிவிக்காரன் இருக்கான்ல, இந்த சுன் டிவிக்காரன் இருக்கான்ல, இவனெல்லாம் இனிமேல் சன் டிவின்னு சொல்றதே கேவலமான ஒரு விஷயங்க. இவனெல்லாம் இனிமேல் சுன் டிவின்னு தான் சொல்லணும். அவனும் எடுத்து என்ன பண்றான், பிஜேபியோட நிக்கிதாவுக்கு தொடர்பு இருக்கு, நிக்கிதா பிஜேபியோட நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு அவங்களும் கேடுகட்ட ஒரு செய்தியை போட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த நிக்கிதா அப்படிங்கிற கல்சடை எல்லாரும் ஏமாத்தி ஒரு வழக்கெல்லாம் இருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழகத்தில் எவன்டா ஆட்சியில் இருந்தான்? இந்த சுண்டிவிக்காரனுக்கு தெரியுமா தெரியலையா அப்படின்னு தெரியல. உங்க ஒப்பம் தானே ஆட்சியில் இருந்தான். இங்கே ஆட்சியில் இருந்தவன் எவன்? உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்களோட நெருங்கிய தொடர்புல இருக்கா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நிக்கிதா அப்படிங்கிற ஃப்ராடு ஊரை ஏமாத்திட்டு இருந்திருக்கு. இருந்தாலும் கூச்ச நாச்சம் இல்லாம மக்களை ஏமாத்திடலாம் அப்படின்னு என்ன செய்தியை போடுறாங்க பாத்தீங்களா? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நிக்கிதா பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளராக இருந்தா திமுக சும்மா விட்டுருக்குமா? சாதாரண ஃபேஸ்புக்கில் ஏதாவது இக்கு இன்னு ஸ்டாலினை பற்றி ஏதாவது உண்மையான பதிவை போட்டாலே உடனடியாக எந்த பாத்ரூமில் இருந்தாலும் தேடி வந்துட்டு காவல்துறை அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர் இருக்காங்க நிக்கிதா, உடனடியாக ஐஜியிலிருந்து எல்லாருமே பேசி இந்த அஜித்குமார் அப்படிங்கிற அப்பாவை அடிச்சு கொல்லணும் அப்படின்னு எவனாவது நினைப்பானா? அதை கூட யோசிக்காம இந்த சுண்டிவிக்காரன் செய்தியை போட்டுட்டு இருக்கான். இது ஒரு புறம் போயிட்டு இருக்க வேலையில இந்த டாக்டர் சர்மிளா அப்படின்னு ஊரு ஃபுல்லா வந்து திராவிடம் தான் பெருசு அப்படின்னு உருட்டிட்டு இருக்க அது ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணுது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் ஃப்ளைட்டை பிடிச்சி கூட ஏறி போய் காரி துப்புவீங்க, அந்த மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கு பாருங்க.
திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு. உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
அதை தெரிஞ்சு நாங்கள் என்னடா பண்ண போகிறோம்? இங்கே ஆட்சியில் யார் இருக்கா? மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டாங்க. ஸ்டாலின் என்ன பண்ணாரு? கடந்த ஆட்சி காலத்தில் எதிர்கட்சி அறிக்கையில் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு? நாங்கள் வந்தோம்னா காவல்துறையை நேரடி கண்காணிப்பில் தூக்கி இப்படியே உட்கார வைப்போம், சாத்தான் கூடலாம் எப்படி நடந்துச்சு தெரியுமா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வந்தாப்புல. ஆனால் இவனுங்க உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது, குஜராத்தில் நடக்குதுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக உத்தரப்பிரதேசத்தில் ரவுடிகளை எப்படி அடக்கணுமோ அந்த மாதிரி அடக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் அப்படியே நடக்குது. இதே அப்பாவியான அஜித்குமாருக்கு நடந்தது இல்லை இந்த சோகமான விஷயம். திமுகவோட அயலக அணி பொறுப்பில் இருந்துக்கிட்டு போதைப் பொருள் கடத்தினால இந்த ஜாஃபர் ஜா சாதிக் அப்படிங்கிற பொறுக்கி பையன், அவனுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துருந்துச்சுன்னா மக்கள் வந்து கைத்தட்டி ஸ்டாலினுக்கு சல்யூட் அடிச்சிருப்பாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொறுக்கி பைய ஒரு மாணவியை சீரழிச்சான்ல ஞானசேகரன், அவனுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருந்தா மக்கள் வந்து கை தட்டி ஸ்டாலினுக்கு வந்து சல்யூட் அடிச்சிருப்பாங்க. ஏன்? ஒட்டுமொத்த எதிர்கட்சியுமே ஸ்டாலினுக்கு சல்யூட் அடிச்சிருக்கோம். ஆனா தமிழகத்தில் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிக்கு ஸ்டாலினை வந்து செருப்பாலே, ஸ்டாலின் புகைப்படத்தை செருப்பாலே நாளை அப்பா அப்புச்சே அப்படிங்கிறதுக்காக ஒரு பாட்டியை பிடிக்கிறதுக்கு தனிப்பட அஜித்குமார் போன்ற அப்பாவிகள் லாக்அப் மரணங்கள் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. அந்த லாக்அப் மரணங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவன் எந்த பயலும் இருக்க மாட்டான். சாதாரண அப்பாவி கேட்க நாதி இல்லாமல் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆள் மட்டும்தான் தமிழகத்தில் அடக்குமுறைக்கு உள்ளாயிட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்க வந்து இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது இல்லை, இங்க நடக்குது இல்லை அப்படின்னு இவனுங்க வாயில எதை எடுத்து குத்துறதுன்னு தெரியலைங்க. அவ்வளோ கோபம் வருது. கேட்ட டாக்டர் சர்மிளா அப்படின்னு போட்டுக்கிட்டு இதெல்லாம் டாக்டர் படிச்சுதா இல்லை எங்க இதெல்லாம் வந்து இருக்கு, உண்மையிலே டாக்டர் தானா அப்படின்னு எல்லாருக்கும் தீவிர சந்தேகம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடு புருஷன் அமீர். உண்மையிலேயே அந்த கல்சட பய போதைப்பொருள் கடத்துற கும்பல்ல இருக்கிறவன்லாம் சமூகத்துக்காக கருத்து சொல்றான், அட்வைஸ் பண்றான் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வெக்கமா இருக்குங்க. நம்ம தமிழ் சமுதாயம் அவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டோமா அப்படின்னு ரொம்ப ஆதங்கமா இருக்கு. அஜித்குமார் அவருடைய லாக்அப் மரணத்தை பத்தி எப்படி உலகத்திலேயே இந்த மாதிரிலாம் எவனும் முட்டு கொடுக்க முடியாதுங்க. மனசாட்சி உள்ள எவனாலையும் முட்டு கொடுக்க முடியாது. இந்த ஆடு புருஷன் எப்படி முட்டு கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத பாருங்க.
அப்போ இது வந்து இது இது இந்த ஆட்சியில் நடந்தது, அந்த ஆட்சியில் நடந்தது அப்படின்லாம் கிடையாது. இது எல்லா ஆட்சிகள்லையும் நடந்துட்டு தான் இருக்குது. உலகம் பூரா நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அமெரிக்காவில் பார்க்கலையா? ஒரு கருப்புன இளைஞரை வந்து ஒரு வெள்ளைக்கார போலீஸ் தன்னுடைய முட்டிக்காலை வச்சு கழுத்தில் அமுக்கி கொலை.
எங்கெல்லாம் போயிட்டான் பாருங்க. அப்பா, ஸ்டாலின் ஆட்சிக்கு முட்டு கொடுக்கறதுக்காக அமீர் இந்த அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் மரணத்தை எடுத்துக்கிட்டு அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கான். டேய், இது இங்க தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறா, இதை பத்தி பேசுறா அப்படின்னா அமெரிக்கா வரைக்கும் போய் நடந்ததை நியாயப்படுத்துறான். உண்மையிலே நினைச்சு பாருங்களேன், அஜித்குமார் அவர்களுக்கும் நமக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி கொடூரங்கள் நடக்கல, நம்முடைய மனசு வலிக்குது. ஆனா இந்த பயலுக்கெல்லாம் அப்படி அறிவாலயத்திலிருந்து என்னத்தை தான் கலக்கி கொடுப்பாங்கன்னு தெரியலங்க, என்னத்தை தான் கலக்கி கொடுப்பாங்கன்னு தெரியல. இந்த அமீரெல்லாம் முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துருக்கான். இன்னமும் இந்த பயலை சமூக போராளின்னு வேற நிறைய பேர் நம்பிக்கிட்டு கிடக்குறாங்க. இந்த நம்புறாங்க பாருங்க, இவங்களை கூப்பிட்டு நாலு சாத்து சாத்துனாலே தமிழகம் உருப்படுங்க, தமிழகம் உருப்படும். இந்த ஆடு புருஷன் அமீர் இன்னொரு கருத்து சொல்லியிருக்கான். அது அடேங்க அப்பா கருத்து, சமூகத்துக்கு சமூகத்துக்கு வேண்டிய ஒரு கருத்தை சொல்லியிருக்காப்ல பாருங்க.
இதெல்லாம் இப்போ ஸ்ரீகாந்த் பயன்படுத்தினது போதைனா எது போதை முதல்ல சொல்லு. அது என்ன, அது என்ன விதிவிலக்குன்னு தெரில. நம்ம சட்டமே இருக்குது, ஒருவர் தனக்கு பயன்படுத்திக்கிற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கஞ்சா வச்சுக்கலான்னு சட்டம் இருக்குது.
இவனெல்லாம் சமூக போராளி. என்ன சொல்றான் பாத்தீங்களா, குறிப்பிட்ட அளவு கஞ்சா வச்சுக்கலாம் அப்படின்னு சட்டமே இருக்கு, கஞ்சா வச்சுக்கலாம் தப்பே இல்லப்பா, தெய்வ குத்த மாதிரி பேசாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா பேசியிருக்காங்க. ஒருவேளை இவன் இந்த பேட்டியெல்லாம் உத்தரப்பிரதேசத்திலேயோ இல்லை குஜராத்லேயோ எங்கேயாவது கொடுத்துருந்தானா முட்டிக்கு முட்டி லாடம் தட்டியிருப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் இருந்துக்கிட்டு சிறுபான்மையர் அப்படிங்கிற போர்வைக்குள்ள உட்காந்துக்கிட்டு இந்த பைய என்னென்ன பேசிட்டு இருக்கான் பார்த்தீங்களா. போதைப் பொருள் ஏற்கனவே இளைஞர்களை சீரழிச்சுக்கிட்டு இருக்க வேலையில இவனை மாதிரி ஆட்களெல்லாம் அதை வந்து ஊக்கப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கெல்லாம் புத்தி எங்க போகும்? ஜாஃபர் சாதிக்கோட நெருங்கிய நண்பரா உறவினரா அவன், அதனால அப்படிதான் பேசுவான். ஏன்னா இவனுங்களுக்கு இந்த போதைப் பொருள், இந்த கஞ்சா இதெல்லாம் சேல்ஸ் ஆனால் மட்டும்தான் இவனுங்க சொகுசா வாழ முடியும். ஏன்னா ஜாஃபர் சாதிக்கு எந்த மாதிரி சொகுசா வாழ்ந்துகிட்டு இருந்தாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மாதிரி சமூகத்தில் போலித்தனமா போராளிகள் அப்படிங்கிற பேர்ல அறிமுகமாயிருக்காங்கல்ல, இந்த சூர்யா, சித்தார்த்து, இந்த செல்தட்டியோட குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பம், இந்த கமலஹாசன், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் மக்கள் மத்தியில நிப்பாட்டி தோலுரிச்சு காட்டணும். அப்ப மட்டும்தான் இவனுங்க திருந்துவானுங்க, அடுத்து கருத்து சொல்றதுக்கு யோசிப்பானுங்க. இல்லைன்னா மக்களை ஏமாத்துற மாதிரி இவனுங்களுக்கு என்ன அஜெண்டா இருக்கோ, திமுகவுக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுக்கணுமோ, ஸ்டாலின் அவர்களுக்கு இதுவரைக்கும் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த கும்பல் இன்பா வரைக்கும் முட்டு கொடுக்கறதுக்கும் தயங்கவே மாட்டாங்க. அதனால மக்கள் மத்தியில இவனுங்களோட உண்மையான முகத்திரையை கிழிக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட பொறுப்பா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.